இன்னும் என்னன்னாக்கா அவங்களுடைய மார்பு என்ன சைஸில் இருக்குது அந்த சைஸுக்கு தகுந்த மாதிரி வரையெல்லாம் வரியெல்லாம் போட்டாங்க. சொன்னால் கேவலம், இதெல்லாம் வெளியில் பேச முடியாது. இன்னைக்கு இன்னைக்கு என்னன்னா பாஜகவுக்கு நம்ம நன்றி சொல்லணும். இதெல்லாம் நம்ம மறந்துட்டு இருந்தோம். இப்போ உங்களை போன்ற இளைஞர்கள்லாம் இப்போ அது வந்து கேட்குறீங்க. அதில் தான் அம்பேத்கருக்கு பெரியார் மேலே ஒரு கடுமையான கோபம் வந்தது. ஒரு திராவிட நாட்டை நீ உருவாக்கியிருக்க, நான் கெடுத்துப்புட்டியான்னாரு. அன்னைக்கு இருந்த அச்சு ஊடகங்கள் பூரா பிராமணர்கள் கையில் இருந்ததுனால உடனே அவங்க பெரியார் சுதந்திரத்துக்கு விரோதமாக நடந்து கொண்டவர், சுதந்திர வெள்ளைக்காரனுடைய பூட்ஸ் நக்கிகள் அப்படின்னாங்க. வெள்ளைக்காரங்கிட்டே அவன் தான் அதிகாரம், இவங்ககிட்டே அதுதான் அதிகாரம். பெரியார் சொன்னது நடந்து போச்சு. பார்ப்பனர்களுக்கு முழுசா போச்சு. இன்னைக்கு நம்ம இன்னைக்கு வரலும் மாட்டிட்டு முடிக்கிறோம்.
சார், இப்போ கேப்டன் மில்லர் படம் ரிலீஸ் ஆகி மக்கள் மத்தியில ஒரு பெரிய வரவேற்பை பெற்றிருக்கு சார். அது மட்டும் இல்லாமல் வசூல் ரீதியாக ஒரு பெரிய வரவேற்பை வந்து பெற்றிருக்கு. அந்த படத்தோட மைய கருத்தா என்ன சொல்றாங்கன்னா, பெரியார் சொன்ன ஒரு கருத்தை தான் முன்வைக்கிறாங்க. அது எப்படி சார் பாக்குறீங்க?
என்ன பெரியார் என்ன சொன்னார், என்ன கருத்து சொன்னார், அதை சொல்.
சார், இப்ப சுதந்திரம் வந்து வெள்ளைக்காரங்க கிட்ட இருக்கிறத விட இப்ப இந்த மாதிரி ராஜாக்கள் வந்து எங்களை கொடுமை பண்றதுக்கு நாங்க வெள்ளைக்காரங்க கிட்டே இருந்துரும் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தை வந்து முன் வச்சார். இப்ப அதே தான் இந்த படத்துல வந்து முன் வைக்கிறாங்க.
அப்படியா? அதாவது பிரிட்டிஷ்காரர்கள் வந்து சுதந்திரம் கொடுக்கறது முடிவெடுத்துட்டாங்க. முடிவு எடுத்த போது பெரியார், ஜின்னா, அம்பேத்கர் இவங்க எல்லாத்துக்கிட்டையுமே கேட்டாங்க. ஏன்னா பெரியார் திராவிட நாடு கேட்டுக்கிட்டு இருந்தார். லார்ட் மவுண்ட் பேட்டன் அவரை கூப்பிட்டார், பேசலாம் வாங்கன்னு. அந்த நேரத்தில் இருந்த சில பிரச்சனைகள்னால இந்தியாங்கிற ஒரு நாடு பாகிஸ்தான் கொடுக்கறதுங்கிற முடிவுக்கு அவங்க போயிட்டாங்க. உனக்கு திராவிட நாடு வேணும்னா சொல்லி இந்தியாவை மூணா பிரிச்சிடலாம், பாகிஸ்தான், இந்தியா, திராவிட நாடு மூணா பிரிச்சிடலாம் நாங்க. அப்போ பெரியாருக்கு இருந்த பிரச்சனை என்னன்னா, தெலுங்குகளுடைய ஆதிக்கம் திராவிட நாட்டில் அதிகமாக இருந்தது. இந்த தமிழர்கள் யாருக்குனாலும் சலாம் போடுற ஆளுங்களா இருக்கிறத பார்த்துட்டு இவனுங்கிட்ட விட்டாக்க இவன் தெலுங்கு வந்து டாமினேட் பண்ணி ஒழிச்சு விடுவான். அதனால் இப்போதைக்கு நம்ம வந்து நம்ம ஜனங்களை தயார் பண்ணுங்கிறதுக்காக இப்போ அந்த இது வேண்டான்ட்டார். அந்த கூட்டத்துக்கே போகாம விட்டார். அதில் தான் அம்பேத்கருக்கு பெரியார் மேலே ஒரு கடுமையான கோபம் வந்தது. ஒரு திராவிட நாட்டை நீ உருவாக்கியிருக்க, நான் கெடுத்து புட்டியான்னார். அந்த நேரத்தை அப்போ பிரிட்டிஷ்காரர்கிட்ட அவர் என்ன சொன்னார்னா, நீ ஒரு ஓரளவுக்கு நியாயமானவனா நீ இருந்த ஆட்சி நடத்தியிருக்கிற, இவனுங்கிட்ட இந்த வடக்கத்தியானுங்கிட்ட எங்களை விட்டுட்டு போகாத, இவனுக்கு வந்து பயங்கரமான ஆட்கள், எங்களுக்கு இந்த சுதந்திரம் நாங்கள் வந்து கொஞ்சம் சுயமரியாதையோடும் தன்மானத்தோடவும் பொது ஒரு சமூக நிதியோடும் வாழ்ற வாழ்றதுக்கான ஏற்பாடுகள் செஞ்சு அதுக்கு பிறகு நீ எங்களை விட்டுட்டு போ, இப்போ எங்களுக்கு சுதந்திரம் வேணான்னார். இதை த இதில் சொன்னதை வந்து பிராமணர்களை குறியா வச்சு தான் அவர் சொன்னார். அன்னைக்கு இருந்த அச்சு ஊடகங்கள் பூரா பிராமணர்கள் கையில் இருந்ததுனால உடனே அவங்க பெரியார் சுதந்திரத்துக்கு விரோதமாக நடந்து கொண்டவர், சுதந்திர வெள்ளைக்காரனுடைய பூட்ஸ் நக்கிகள் அப்படின்னாங்க. அப்படின்லாம் சொன்னபோது அப்போ அப்போ தான் அண்ணா வந்து ஆரிய மாயன்னு ஒரு புக் எழுதினார்.
யாரா வெள்ளைக்காரன் பூட்ஸ் நக்கறதுன்னு. எத்தனை ஐயர் பசங்க வெள்ளைக்காரங்கிட்ட வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, இருக்கிற முக்கிய பதவிகள் பூராத்திரி வெள்ளைக்காரங்களுக்கு பூட்ஸ் நக்கி தான் வாங்கினேன்னு எழுதினாரு. அண்ணாவை ஜெயிலில் தெளிவிட்டாங்க. அதே அடிப்படையில் ஏபிபி ஆசை தம்பி காந்தியார் சாந்தி அடையன்னு ஒரு புக் எழுதினார். அவரையும் உள்ள தள்ளினாங்க. அண்ணாவை வந்து சும்மா தள்ளினாங்க. ஆசை தம்பிக்கு மொட்டை அடித்து அரை டவுசர் கொடுத்து கொலை குற்றம் பண்ண மாதிரி ஜெயிலில் தள்ளினாங்க. அந்த அளவுக்கு பார்ப்பன ஆதிக்கம் இருந்தது. வெள்ளைக்காரன் வெளியில போயிட்டு சுதந்திர இந்தியா வந்தது, காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தது, யாரா பெரிய பதவி இல்லைன்னாக்கா அவங்க தான், அதே ஐயருங்க தான்.
இப்ப அந்த படத்துல வந்து ஒரு சில வசனங்கள் வந்து சொல்லியிருந்தாங்க சார். இவன் வந்து செருப்பே போட விட மாட்டான், அவன் வந்து பூட்ஸ் தான் எங்களுக்கு கொடுக்குறான், இவன் வந்து சரிசமமா எங்களை பார்க்க மாட்டான், ஆனா அவன் வந்து சரிசமமா எங்களை வந்து பாக்குறான், எங்களை வந்து கோவிலுக்குள்ள விடுவாங்களா, ஆனா இவங்க அப்படி இல்லையே அப்படின்ற மாதிரி ஒரு வசனங்கள்லாம் இருந்ததுல சார். இப்ப அந்த காலகட்டத்துல எந்த மாதிரியான சித்திரவதைகள்லாம் இந்த ராஜாக்கள் வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு கொடுத்தாங்க சார்?
அது அந்த காலத்துல எவ்வளோ போராட்டங்கள்ங்க, தோள் சீலை போராட்டம், இது இதெல்லாம் அந்த வைகுண்ட வைகுண்டசாமி அவர் அவர்கள்லாம் நடத்தின போ தோள் சீலை போராட்டம். பெண்கள் வந்து தா பிற்படுத்தப்பட்ட பெண்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட இனத்த பெண்கள், அவங்க இன்னைக்கு அவங்கெல்லாம் ஐயருங்கிட்ட அப்படியே அப்படியே குலதெய்வம் தான் கொலவிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களை எப்படியெல்லாம் நடத்தினாங்கிறத மறந்துட்டாங்க. இப்போ தமிழிசையில் அதை யோசிக்கணும். அவங்க இனத்தை அவங்க என்னென்ன பண்ணாங்கிறதெல்லாம் தமிழிசையும் குமரி இனந்துன்னு சொல்லணும். தோள் சீலை போராட்டங்க, பெண்கள் வந்து மார்பை மூடக்கூடாது, திறந்து போட்டுட்டு போகணும். அந்த வைகுண்ட சாமியை வந்து அந்த போராட்டத்தை நடத்தினது பிறகுதானே அந்த நாடார் இனத்து பெண்கள் வந்து முந்தாணி போடவே ஆரம்பிச்சாங்க. அது ஒன்றும் அனுமதிக்கலையே இந்துத்துவா. இன்னும் என்னன்னாக்கா அவங்களுடைய மார்பு என்ன சைஸில் இருக்குது அந்த சைஸுக்கு தகுந்த மாதிரி வரையெல்லாம் வரியெல்லாம் போட்டாங்க.
வருவாங்க
சொன்னால் கேவலம், இதெல்லாம் வெளியில் பேச முடியாது. இன்னைக்கு அப்படியெல்லாம் நடந்தது. அவன் அந்த ஜாதிக்காரன் வர்றான்னாக்கா, அந்த மூணு பர்சன்ட்டுக்காரன் வர்றான்னாக்கா நம்ம ஓரமாக போயிடணும், செருப்பை கழட்டிடணும், துண்டை எடுத்து கக்கத்தில் வச்சுக்கிட்டு கும்ப வளைஞ்சா அப்படி நிற்கணும்.
துண்டு போட்டு தான் கீழே கழட்டி
அது தெரியுமில்ல, வளைஞ்சா அப்படி நிற்கணும். இதெல்லாம் அன்னைக்கு இருந்த ஒரு க சட்டங்கள், சனாதன சட்டங்கள், அதெல்லாம் உடைச்சிக்கிட்டு வந்தது தான் இது. இன்னைக்கு பெரியாரெல்லாம் போட்ட போராட்டத்துக்கு பிறகு தான் இன்னைக்கு அவங்க அடங்கி உட்கார வச்சு நம்ம நிற்கிறோம். மறந்தாச்சு இன்னைக்கு, இன்னைக்கு மறந்தாச்சு. இந்த அண்ணாமலை பண்றவங்களும் அதை மறந்துட்டாங்க. என்ன துரோகிகள்
சார். நான் இப்ப வரைக்குமே கோயிலுக்குள்ள விடாம ஒரு சில மக்கள்லாம் இருக்கு.
இன்னைக்கு. நீங்கள் நீங்கள் நான் கற்பகரத்துக்கு கருவறைக்குள்ளார போக முடியாது. அதனால தானே எல்லா ஜாதியினரும் அர்ச்சகராகலான்னு கொண்டு வரதுக்கு அவங்க எதிர்த்ததுக்கு காரணம். இன்னொரு விஷயம் என்னன்னா, பிரம்மனை தவிர வேற எந்த சாமியும் பாப்பான் கிடையாது, ஐயர் கிடையாது. கிருஷ்ண யாதவன், ராமர் சத்திரியன், சீம பட்டியலத்தை சேர்ந்தவன். இப்படி எல்லா மூணு கடவுள், மூணு பெரிய கடவுள்களுமே வந்து பிராமணர் அல்லாதவர். ஆனா அந்த கோயிலுக்கு அந்த கருவறைக்குள்ளார உட்காந்து கொள்ளடிச்சு வர்ற காசை எடுத்துட்டு போறவங்க யாரு?
இவன் சாமி நானும் நீங்களும் போக முடியாது கருவறைக்குள்ளார. ஆனா நம்ம ஜாதியை சேர்ந்த க ராமனும் கிருஷ்ணனும் கருவறைக்குள்ளார இருப்பாங்க, வச்சுருவாங்க. ஆனா அதுல பொழைக்கிறவன் யார்? அதனால தான் நிர்மலா சீதாராமன் வந்தபோது உண்டியல்ல காசு போடாத, நீ நீ எடுத்துக்கிட்டு போ, நீ அடி கொள்ள அப்படின்னாங்க.
எங்க போய் கொடுக்கணும்?
ஒரு நிதியமைச்சர், எப்பேற்பட்ட நிதியமைச்சர் தான் நாட்டுக்கு இருக்காங்க பாருங்க. தான் ஜாதி கொள்ள அடிக்கணும்னு சொல்லி சொல்லி கொடுத்துட்டு போகுது. இது நிதியமைச்சர் என்ன பண்றது?
ஏன் அந்த ஒடுக்கப்பட்ட மக்கள் வந்து கருவறைக்குள்ள விட மாட்டாங்க சார்?
தீட்டு அப்படித்தானே வர்ணாசிரமே தானே குணம்தான். பிரம்மனுடைய தலையில பிறந்தவன் பார்ப்பனன், பிரம்மாவுடைய நெஞ்சில பிறந்தவன் சத்திரியன், இடுப்புல பிறந்தவன் வைசியன், காலில் பாதத்துல பிறந்தவன் கா வந்து சூத்திரன். இந்த சூத்திரன் இந்த மூணு பேத்துக்கு அடிமையா இருந்து வேலை செய்யணுங்கிறதான் இந்த வர்ணம். சூத்திரத்துல தான் எல்லாத்தையுமே சேர்த்துட்டான் அவன். அதனாலதான் அதை தான் அந்த அவங்க ஒண்ணு ஒரு மனுவாதி குலத்துக்கு ஒரு நீதின்னு அந்த காலத்திலே சொல்றாங்க. இதெல்லாம் இந்த மாதிரி எல்லாம் உள்ள கொண்டு வந்தனால தான் வள்ளுவர் எழுதினால் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னாரு. பிறக்கும் போது எல்லாரும் ஒண்ணுதான்டா அப்படின்னாரு. யாது ஊரே யாவரும் கேளுன்னா இதெல்லாம் இந்த திராவிட சித்தாந்தம். அந்த திராவிட சித்தாந்தம் இன்னைக்கு நேற்று இல்லை, ரெண்டாயிரம் வருஷமா நடந்துகிட்டு இருக்கிற போராட்டம். சங்க இலக்கியங்கள்லேயே அதெல்லாம் வந்துருச்சு. இவ்வளவு பெரிய போராட்டம் நடந்துருது. அதிலெல்லாம் இது பண்ணி நம்ம இன்னைக்கு கொண்டு வந்து, ஆனா இன்னைக்கு என்னன்னா பாஜகவுக்கு நம்ம நன்றி சொல்லணும். இதெல்லாம் நம்ம மறந்துட்டு இருந்தோம். இப்போ உங்களை போன்ற இளைஞர்கள்லாம் இப்போ அது வந்து கேட்குறீங்க. இந்த அடிப்படையில் சினிமாவெல்லாம் வருதுன்னும் போது திராவிட இயக்கத்தினுடைய எழுச்சி, மறுமலர்ச்சி, ரெனைசன்ஸ் அது வந்துருக்குது தெரியுது.
சார், இப்ப அந்த காலகட்டத்துல வந்து பிரிட்டிஷ்காரங்க வந்து நமக்கு வந்து அதிகமா வந்து கொடுமைகள் பண்ணாங்களா, இல்ல ராஜாக்கள் வந்து அதிகமா கொடுமைகள் பண்ணாங்களா சார்?
ராஜாக்கள் கொடுமைங்கிறது ஒரு மாதிரி இருந்தது, பிரிட்டிஷ்காரர் கொடுமை. தெற்கை பொறுத்தவரையிலும் அவங்க நல்லா இருந்தாங்க. அவங்க தெற்கை நல்லாவே வச்சிருந்தாங்க. அதனால தான் நம்ம வந்து பிரிட்ட வெள்ளைக்காரர்களை பெருசாக எதுக்கலை. அவங்களுடைய நியாயங்கள்லாம் நல்லா இருந்தது. அவங்களுடைய அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம இந்தியாவை ஆண்டது ரெண்டு இனம். முகலாயர்கள் போனதுக்கு பிறகு பிரிட்டிஷ்காரர்களும் பிரெஞ்சுக்காரர்களும் தான் இந்த நாட்டை ஆண்டாங்க. ஒரு குறிப்பிட்ட பகுதியை வந்து போர்ச்சுகீசுக்காரர்கள் ஆண்டாங்க. கோவா டையூ டாமன் அது ஒரு பகுதி மாத்திரம் போர்ச்சுகல். இந்த பிரெஞ்சுக்காரர்கள் கீழேயும் பிரிட்டிஷ்காரர்கள் கீழேயும் தான் இந்த நாடே இருந்தது. அப்போ என்ன சொல்லுவாங்கன்னா, வெள்ளைக்கா பிரிட்டிஷ்காரன் நீதி அழகு, பிரெஞ்சுக்காரன் வீதி அழகும்பாங்க. பாண்டிச்சேரிக்கு போய் பாருங்க, இந்த பிரெஞ்சு ஏரியாவில் போனீங்கன்னா அந்த ரோடெல்லாம் அவ்வளோ சாலைகள்லாம் அவ்வளோ அழகாக இருக்கும். அப்படியே இது ரைட் ஆங்கிளில் நைன்டி டிகிரியில் ரோடு அப்படி அப்படியே திரும்ப அந்த மாதிரி இது பண்ணியிருப்பாங்க. அதனால தான் சொல்லுவாங்க, வெள்ளைக்கா பிரெஞ்சு பிரெஞ்சுக்காரன் வீதி அழகு, வெள்ளைக்காரன் நீதி அழகும்பாங்க. அதெல்லாம் இருந்தது. அவங்க எவ்வளவோ கொண்டு வந்தாங்க. ஒருவேளை பிரிட்டிஷ் நமக்கு வராமல் இருந்திருந்தா நம்ம எப்படி இருந்திருப்போம் தெரியுமா?
இன்னும் அடிமையா தான் இருப்போமா சார்?
ஆப்பிரிக்காவில் இருக்குது அந்த நாட்டு மாதிரி கோமணம் கட்டிக்கிட்டு வேட்டையாடிக்கிட்டு இருந்திருப்போம்.
அவன் வந்ததுனால தான் அவன் மின்சாரத்தை கொண்டு வந்து, அவன் வந்ததுனால தான் தொழில் புரட்சி ஏற்பட்டது, அவன் வந்ததுனால தான் பெட்ரோல் இருந்தது, அவன் வந்ததுனால தான் எலக்ட்ரிசிட்டி வந்து, அவன் வந்ததுனால தான் லைட் ஏரிய ஆரம்பிச்சது, அவன் வந்ததுனால தான் சிமெண்ட் வந்து, அவன் வந்ததுனால தான் கட்டடம் வந்தது, ஊர் வருது. நீங்கள் நானும் பேண்ட்டு கிண்ட்டு எல்லாம் போட்டுக்கிட்டு உட்காந்துருக்கோம். அதையெல்லாம் மாற்றி தான் இப்போ அவங்க திருப்பி பாஜக வந்து ராமர் கோயில், பகவத்கீதை இந்த மாதிரி பின்னாடி கூட்டு போகிறாங்க. அப்படியே போனோம்னா இன்னும் கொஞ்ச நாள்ல மோடி கூடவே போயிட்டு இருந்தோம்னா ரதத்தில் ஏறி போவோம், மா குதிரை மேலே ஏறிட்டு போய் அப்படியே குகைக்குள்ளாரெல்லாம் போய் வாழ்றதுக்கு ஆரம்பிச்சிடுவோம். திருப்பி கூட்டிகிட்டு போகிறாங்க, ரிவர்ஸில் கூட்டிட்டு போகிறாங்க.
சார் இப்போ
ராமர் கோயில் கட்டுறதுக்கு அதுதான் அர்த்தமே. We are going back.